வீட்ல தகவல் சொல்லிட்டு வர சொன்னாங்க அத சொல்லிட்டு போலான்னு வந்தேன் சொல்லிட்டு போலான்னு மட்டும் வந்தீங்களா இல்ல அதே சாக்கல பாத்துட்டு போலான்னு வந்தீங்களா அதானே எங்க பாத்தோடனே ஓடி போய் ஒளிஞ்சிட்ட வெளியே வருவனாங்கிறீங்க மந்தலா பெரியப்பா ஒரு சொம்பு தண்ணி கொண்டாமா மாப்பிளே இந்த மாதிரி விஷயத்துல எம்மாதிரி அனுபவத்தின கூட வச்சுக்கணும் யதார்த்தமா பேசுற மாதிரி இந்த மாதை கிழவுகளுக்கு உண்டு தண்ணி விடைய தப்பா நினைச்சுக்கா இங்க மாப்பிள்ள கிராமம் அப்படித்தான் கிழவிங்க கூட குறிஞ்ச தலையை நிமிர மாட்டாங்க ஒண்ணு பண்ணு மாப்பிளை தினம்ைக்கிள் தப்பா போயிட்டு இருக்க பாருமா மங்கள பாருமா ஐயோ கொஞ்சம் இங்க பாருமா எப்படி பாரு போலீஸ்

அப்புறமாவது முட்டிக்கலாமா என்ன சொன்னீங்க அப்புறமாவது முட்டிக்கலாமான்னு கேட்டேன் அதுக்கப்புறம் நானே முட்டுவேனே நானும் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து முப்பது வருஷமா பார்த்துட்டு இருக்கேன் மாசா மாசம் அமாவாசனைக்கு இப்படி ஈர துணி கட்டிட்டு மௌன இருக்காரு என்ன எதுன்னு கேட்டா ஊர்ல யாருக்குமே சரியா விவரம் தெரியல அட தெரிஞ்சுக்காம இருக்கிறதுதான் நல்லது நானும் ஒரு தடவை நேருக்கு நேரம் அதை பத்தி கேட்டேன் நாலு அரை வாங்கினதான் மிச்சம்

பாவம் நீங்க பதினெட்டு மைல கஷ்டப்பட்ட சைக்கிள் மறிக்கிறீங்களா உங்களுக்காக நான் கடல் உருண்டையும் முறுக்கும் கொண்டு வந்திருக்கேன் இத பாரு இந்த முறுக்கு கல்ல உருண்டை எங்க ஊர்லயே இருக்கு இத சாப்பிடறதுக்கா நான் பதினெட்டு மைல் சைக்கிள் எடுத்து வருவேன் வேற என்ன வேணும்னு நீங்க சொன்னா தானே எனக்கு தெரியும் ஐயோ வர வர உன் கல்யாணம் பண்றத நினைச்சு எனக்கு பயமா இருக்கு இத பாருங்க எதுக்கு கடத்தாலும் அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொன்னா என்ன அர்த்தம் வெட்டி ரோசம் மட்டும் வந்து என்ன பண்றது தொடாதுக்கு முன்னா பேனு கத்துற நாளைக்கு கல்யாணம் முடிச்சு ஒரு முக்கியமான நேரமா பார்த்து ஐயோ அம்மானு கத்த போற என் மான மரியாதை போக போகுது என்ன கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி என்னங்கிற விவரம் ஏதாவது தெரியுமா இல்ல நான் சொன்ன மாதிரி கத்துவியா போங்க நீங்க அந்த விவரம் எல்லாம் எனக்கு சிறுசுல இருந்து ரொம்ப நல்லா தெரியும் தெரியுமா சொல்லு சொல்லு என்ன அது வந்து காலையில உங்களுக்கு காபி போட்டு குடுக்கணும் அப்புறம் குளிக்க தண்ணி கால் வச்சு குடுக்கணும்

இது இப்படி புடிக்குதா அதுக்கப்புறம் இதுதான பொம்பளைக்கால் இப்ப கால் வந்து இப்படி பண்ணுதா தமிழ் வேணாங்க சின்ன முழு தானே நான் வேணாங்க வேணாம் வேணா ஐயோ வேணாங்க வேணாங்க உட்கார்ந்து கால் லிட்டங்க

നരം നന്ന <singing flowers> வந்திரமா போட பரிங்க? ஏதோ ஒண்ணு போடுறேன் நீ வேணா பாரு நாளைக்கு நீ வரும்போது நிச்சயமா முழு குத்தாது